2011ஆம் ஆண்டு ஏ.ஆர். முருகதாஸ் இயக்கத்தில் சூர்யா, ஸ்ருதிஹாசன் நடிப்பில் வெளியான படம் ஏழாம் அறிவு. வரலாறு, சயின்ஸ் கலந்த கமர்ஷியல் திரைப்படமாக வெளியாகி மெகா ஹிட்டானது. 70 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வெளியான இப்படம் 109 கோடி ரூபாய் வசூல் செய்தது. 2016ஆம் ஆண்டு விக்ரம் குமார் இயக்கத்தில் சூர்யா, சமந்தா, நித்யா மேனன் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான திரைப்படம் 24. சூர்யா மூன்று வேடங்களில் இப்படத்தில் நடித்திருப்பார். 24 கோடி ரூபாய் பட்ஜெட்டில். டைம் டிராவல் கதைக்களத்தில் வெளியான இப்படம் 108 கோடி ரூபாய் வசூல் செய்து அசத்தியது. சிங்கம் படத்தின் ஹிட் வரிசையில் உருவான மூன்றாம் பாகம் சிங்கம் 3. 2017இல் வெளியான இப்படம் 85 கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்டு 113 கோடி ரூபாய் வசூல் செய்து அசத்தியது. சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் கடந்த நவம்பர் மாதம் வெளியான திரைப்படம் கங்குவா. கலவையான விமர்சனங்களை பெற்றது. 1000 கோடி ரூபாய் வசூலை எதிர்பார்த்த படக்குழு வெறும் 106 கோடி ரூபாய் மட்டுமே வசூல் செய்து ஃபிளாப் படமாக பார்க்கப்பட்டது. சூர்யாவின் திரை வாழ்க்கையில் அதிகம் வசூல் செய்த திரைப்படம் சிங்கம் 2. சிங்கம் ஹிட் வரிசையில் வெளியான இரண்டாம் பாகம் 50 கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்டு 123 கோடி ரூபாய் வசூல் செய்து அசத்தியது.